பழனிசாமி என்கிற அந்த துரோக சிந்தனை உள்ள மனிதரையும் அவரை சார்ந்த ஒரு சிலரையும் அவர்கள் வெளியேற்றினால்தான், அவர்கள் வெளியேற்றுவது என்பது முதல்வர் கிடையாது என்று சொன்னால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த அணியிலே வர முடியும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு.
ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் யாரை முதலமைச்சராக சொல்கிறாரோ நாங்கள் பிரச்சாரம் பண்ண தயாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தால் எப்படி சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல்னாக்கி அதுல எவ்வளவு நன்மைகள் இருக்குங்கிறத மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் முன்னாடி அவருக்கு விஷயங்கள் அரசியல் தெரிஞ்சிருந்தா தெரியும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் அதை வரவேற்க மறுக்கிறாங்க. அதாவது வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டா குற்றம் கால்பட்டா குற்றம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மத்திய அரசு எது செஞ்சாலும் அவங்க வந்து அதை வரவேற்கிற மாதிரி ஒரு நல்ல எண்ணம் இல்லை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
வந்து இப்போ ஒரு மூன்று தேனி, திண்டுக்கல், மதுரை இதனுடைய பூத் கமிட்டியுடைய மாநாடு திண்டுக்கல்லில் நடைபெற இருக்கு. அதனைத் தொடர்ந்து இப்ப பாராளுமன்ற வாரியாக கூட்டம் போட்டுட்டு இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற வாரியாக, அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு சட்டமன்றத்தில் இப்போ பாராளுமன்றத்துக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இன்னும் அதிக கவனம் கொடுக்கணுங்கிறதுக்காக சட்டமன்ற வாரியா அடுத்த கூட்டத்தை அவங்க நடத்த இருக்கிறோம். அதனால திண்டுக்கல் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த நடைபெறுகிறது. அதற்கான அடிப்படை தான் இந்த கூட்டம் இங்கே
திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் ஐயா மத்திய அமைச்சர் சொன்னாங்க, இங்கே யாருங்க சார் வர்றாங்க?
இங்கே வந்து மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவங்கள கேட்டிருக்கிறோம். அவங்க நாளைக்கு சொல்றேன்னு இருக்காங்க, அவங்க வந்து கலந்துக்கிடுவாங்க. அப்புறம் பிறகு அதுக்கப்புறம் வந்து நேற்று முன்தினம் நமது நேற்று நமது மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டியுடைய எவ்வளவு எவ்வளவு நன்மை இருக்கு, ஜிஎஸ்டி எப்படி மாத்திருக்குங்கிறதெல்லாம் நேற்று விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதுல முக்கியமான சிக்கி, ஃபிக்கி, சைமா, ஏஇபிசி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்திருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு மதிப்புக்குரிய திரு விக்ரமராஜா அவர்கள் வந்திருந்தாங்க. தமிழ்நாடு கன்சியூமர் எண்ட் ப்ராடக்ட்ஸ் தம்பி வெங்கடேசன் அவர்கள் வந்திருந்தாங்க. அதுல வந்து நிறைய விளக்கம் கொடுத்திருந்தாங்க. பொதுவாக ஒரு நாடு ஒரு அரசாங்கம் ஒரு வரியை உயர்த்தின பிறகு வரியை குறைக்கிறதுங்கிறது இதுவரையிலும் இந்திய அரசியல் வரலாற்றில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இதுவரையிலும் கூட்ட வரியை குறைச்சதாக எதுவும் கிடையாது. ஒருவேளை இனிமேல் தமிழ்நாட்டுல நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குல்ல, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஒருவேளை சொத்து வரியை குறைச்சாலும் குறைப்பாங்க. இனிமேல் தேர்தல் வர்றதுனால மின்சார கட்டணத்தை குறைச்சாலும் குறைப்பாங்க. குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நீங்க டெல்லி போயிட்டு வந்தீங்க, நாளைக்கு வந்து எடப்பாடி அவங்க டெல்லி போறாங்க.
நான் அந்த ஜிஎஸ்டி பத்தி சொல்லிடுறேன், அது முக்கியம் இல்லை உங்களுக்கு. அதுதான் ஒரு ஜிஎஸ்டியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தெரியும், அஞ்சு சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் இந்த ஸ்லாப்லாம் இருந்துச்சு. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மத்திய அரசு நிதியமைச்சர் மட்டும் இதை செய்யறது இல்லை, எல்லா மாநில நிதியமைச்சர்களும் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய முடிவு தான் அது. ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாடு மக்கள் ஒரு தவறுதலான ஒரு புரிதல் என்னன்னா, இது மத்திய அரசு மட்டும்தான் போடுது, மாநில அரசு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை ஒரு மாயை உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே என்னன்னா எல்லா மாநில நிதியமைச்சர்களும் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில கூடி தான் அதை முடிவு எடுக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த அஞ்சு சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணாங்கன்னா, இது நிறைய பேருடைய ஒரு வேண்டுகோள் கூட, இந்த வரக்கூடிய தீபாவளி அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து அந்த பன்னிரெண்டு சதவீதத்தை அப்படியே எடுத்துடுறாங்க. பன்னிரெண்டு சதவீதத்தை எடுத்துட்டு அதுல தொண்ணூறு சதவீதம் கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதத்தை கொண்டு வந்துடுறாங்க. ஹோட்டல்கள், சாப்பாடு எல்லாமே இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. அதுல பத்து சதவீதத்தை எடுத்து தான் பதினெட்டு பர்சன்ட் கொண்டு போனாங்க. இருபத்தெட்டு சதவீதம்லாம் என்னெல்லாம் இருக்குன்னா சிமெண்ட், கம்பி, மெட்டீரியல்ஸ், இது அப்படியே பதினெட்டு பதினெட்டு பர்சன்டா பத்து பர்சன்ட் குறைக்கிறாங்க. ஏன் பத்து பர்சன்ட் குறைக்கிறாங்கன்னா, கட்டிட பொருட்களுடைய விலைகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த இருபத்தெட்டு சதவீதம் பத்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் குறைக்கிறாங்க. பத்து சதவீதம் குறையும். அதே மாதிரி இப்போ பெண்கள்லாம் வீட்டில் அதிகமாக டிவி பார்க்குறாங்க. டிவி விலை எவ்வளவு? இருபத்தெட்டு பர்சன்ட் வரி ஜிஎஸ்டி. அதையும் இப்போ என்னன்னா பதினெட்டு பதினெட்டு சதவீதமாக குறைக்கிறாங்க. பத்து சதவீதம் அதனுடைய விலை பொருள் குறையுது. இதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஸ்லாப்பை குறைச்சி மத்திய அரசுக்கு வருவாயில பெரிய நிதி இழப்பு இருந்தா கூட மக்களின் நலன் கருதி, அதுவும் இந்த தீபாவளிக்கு ஒரு தீபாவளி பரிசாக நமது நிதியமைச்சர் அவர்களும் பாரத நரேந்திர மோடி அவர்களும் இதை வந்து மக்களுக்காக எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல திரு விக்ரமராஜா அவர்கள் கூட எல்லா கடைகளிலும் ஜிஎஸ்டி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னால எவ்வளவு விலை, இருபத்தி ரெண்டாம் தேதி பிறகு பின்னால எவ்வளவு விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எல்லா கடையிலும் போர்டு போடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இது மக்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு, ஒரு வரப்பிரசாதம். இதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஜிஎஸ்டி வரி கூடினப்ப தமிழக அரசு வந்து விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அரசியல் கட்சிலாம். ஆனா இப்ப குறைச்சப்ப அதை வந்து வரவேற்க ம- மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது
வணிகர்களே கொண்டு அதை வரவேற்கிறாங்க, நன்றி தெரிவிக்கிறாங்க.
இப்ப நான் சொன்ன மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரீஸும் வரவேற்கிறாங்க.
தொழில் அமைப்புகள்லாம் வரவேற்கிறாங்க, எல்லா வியாபாரி சங்கங்களும் வரவேற்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் அதை வரவேற்க மறுக்கிறாங்க. அதாவது வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டா குற்றம், கால்பட்டா குற்றம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மத்திய அரசு எது செஞ்சாலும் அவங்க வந்து அதை வரவேற்கிற மாதிரி ஒரு நல்லெண்ணம் இல்லை. அதுதான் என்னுடைய முக்கியத்துவமா இருக்கும்.
டிஎம்கே கூட்டணியில தினகரன் வெளியேறிட்டாப்ல, திருப்பி வர வாய்ப்பு.
ஆடிட்டர் சார்
ஆனா எல்லாரும் இருந்தா நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாசம் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு அந்த முதலமைச்சர் வேட்பாளரை மாத்தணும்னு சொல்றாரு எடப்பாடி.
மதிப்புக்குரிய திரு தினகரன் அவர்கள் ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் யாரை முதலமைச்சராக சொல்கிறாரோ நாங்கள் பிரச்சாரம் பண்ண தயாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தால் எப்படி சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
சார் குருமூர்த்தி ஆடிட்டர் அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து பாஜகவுக்கு இலக்கு கிடையாது, அண்ணாமலையோட வேகமான செயல்பாடுக்காக தான் அவர் வந்து பதவியில இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுதான் உண்மையான நிலவரம். இலக்கு இல்லையா சார் சட்டமன்ற தேர்தல் இலக்கு?
இல்லை, அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வர வேண்டும். நம்முடைய தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும்.
சார், இப்ப டெல்லிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி போறாரு. அதை வந்து எதுக்கு ஆளுங்கட்சி தரப்புல இருந்த கூட்டணி கட்சியில் என்ன சொல்றாங்கன்னா, என்ன பிரச்சனைனாலும் டெல்லிக்கு போக வேண்டிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டுருச்சு, ஆளுமையே இல்லை அங்க அப்படின்னு ஒரு வெற்றிடம் வந்துருச்சு அப்படின்னு பேசுறாங்க.
அதாவது திரு அமித்ஷா அவர்கள் சென்னையில வந்துதான் எல்லாமே முடிவு பண்ணி பேசணும். அப்ப அவங்க மட்டும் இங்க வரலாம் அப்படின்னா கருத்து என்ன சொல்ல முடியும்? இப்ப இவங்க மட்டும் டெல்லிக்கு போகவே மாட்டாங்களா? மதிப்புக்குரிய சோனியா காந்தி அம்மையார் சந்திக்க டெல்லிக்கு போகவே மாட்டாங்களா?
அதிமுக அதிகாரப்பூர்வமா ஒருத்தர் போனா பரவாயில்ல, செங்கோட்டையன் போறாரு, அப்புறம் யாரோ ஜெயலலிதா மகள்னு ஒருத்தவங்க போய் அமித்ஷா பார்த்துட்டு வராங்க, இப்படி வரிசையா போறதுனால அவங்க விமர்சனம்.
நான் என்ன சொல்றேன், அண்ணா திமுகவில் ஜனநாயகம் இருக்கு, அதனால எல்லாரும் போய் பாக்குறாங்க. திமுகவில் ஜனநாயகம் கிடையாது. கலைஞர், கலைஞருக்கு பிறகு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் மதிப்புக்குரிய ஸ்டாலினுக்கு பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதற்கு பிறகு திரு இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள். எங்க ஜனநாயகம் இருக்கு? ஜனநாயகம் இங்கதான் இருக்கு, எங்கள்கிட்ட தான் இருக்கு.
நீங்க அண்ணா படத்துக்கு மேல வந்து பிரதமர் மோடியோட படத்தை போட்டு அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றத ஒரு சர்ச்சையை பாக்குறாங்க.
அதான் இப்பதானே சொன்னேன். அதாவது இதெல்லாம் குற்றம் கண்டுபிடித்து பேர் வாங்கும் புலவர்கள்லாம் நாட்டு தமிழ்நாட்டை நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஒப்பந்த செவிலியர்களோட உழைப்பு வந்து தமிழ்நாடு அரசு சுரண்டுது. ஆனா மத்திய அரசு தான் குறை சொல்லுது அப்படின்னு தமிழக அரசு மீது உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புது.
ஒப்பந்த செவிலியர்கள் மட்டுமல்ல, துப்புரவு தொழிலாளரே பணி நிரந்தரம் செய்வோம்னு சொன்னாங்க. பென்ஷன் பழைய பழைய ஸ்கீம் பென்ஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் செய்யலை. தமிழ்நாடு அரசாங்கம் சொன்னதை செய்வோம், சொல்வதை செய்வோம்னு சொன்னாங்க. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் லீவ் விட்டுட்டு பிள்ளைகளெல்லாம் படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரிகளும் வேலை வாங்குறாங்க. எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. செக்ரட்டரி தலைமைச் செயலகத்தில் எல்லா அசோசியேஷனும் ஸ்ட்ரைக் பண்றாங்க. பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மதிப்புக்குரிய சீஃப் செக்ரட்டரி அவர்கள் எல்லா அடிஷனல் சீஃப் செக்ரட்டரிஸுக்கும் ஒரு கடிதம் போட்டிருக்காங்க. அந்த கடிதத்துல யாரும் லீவ் எடுக்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் லீவ் எடுக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அது நிர்வாகமே இல்லைன்னு தானே அர்த்தம். அது
தவெக தலைவர் விஜய் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சு ஒரே நேரத்துல பாஜக தில்லுமுல்லு செஞ்சது அப்படின்னு பிரச்சாரத்துல போட்டு.
பாஜக தில்லுமுல்லு பண்ணியிருந்தா தமிழ்நாட்டில் நாங்களே இப்போ ஆட்சியில தான் இருக்க வேண்டியிருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னாக்கி அதுல எவ்வளவு நன்மைகள் இருக்குங்கிறத மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல பாராளுமன்றத்துக்கு ஒரு தேர்தல், சட்டமன்றத்திற்கு ஒரு தேர்தல், பிறகு இடைத்தேர்தல்கள், பிறகு உள்ளாட்சி தேர்தல்கள், எவ்வளவு அரசு பணம் செலவாகுது. அரசு பணம் செலவாகுங்கிறத குறைக்கணுங்கிறதுக்காக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அவர் முன்னாடி அவருக்கு விஷயங்கள் அரசியல் தெரிஞ்சிருந்தா தெரியும். ஒட்டுமொத்தமா ஒரே தேர்தல் ஆல் இந்தியா ஃபுல்லா நடந்த காலங்கள்லாம் உண்டு. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூட அவருடைய நெஞ்சுக்கு நீதி பத்திரிகையை எழுதியிருக்கார். நெஞ்சுக்கு நீதி இதில் எழுதி சுயத்தை எழுதியிருக்கார். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கள படிச்சு பார்க்க சொல்லுங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.